Hello friends, welcome to our channel. Side கேப்பில் சபாநாயகருக்கு ஆப்பு வைத்த அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் விவாதத்துக்கு ஏற்பு, அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 2025-26ஆம் ஆண்டு பட்ஜெட் தாக்கல் இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நடைபெற்றது. சட்டப்பேரவை அறிவிப்புகளை மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் மொத்தமாக 932 இடங்களில் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு காணொலி நேரடி ஒளிபரப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த 25 ஆண்டுகளை கருத்தில் கொண்டு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சட்டப்பேரவை சபாநாயகர் மீது அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துள்ளது. எதிர்க்கட்சி அவை உறுப்பினர்கள் நீண்ட நேரம் பேச அனுமதிப்பதில்லை. எதிர்க்கட்சியினர் பேசினால் அதனை நேரடி ஒளிபரப்பு செய்யாமல் இருட்டடிப்பு செய்யப்படுகிறது உள்ளிட்ட பல விஷயங்களை முன்வைத்து அதிமுக சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துள்ளது. இந்த தீர்மானம் மீதான விவாதம் வரும் திங்கட்கிழமை நடைபெறும் என சபாநாயகர் appavu தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. விவாதத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் தீர்மானம் மீது அவையோர்கள் தங்களின் வாதங்களை முன்வைப்பார்கள். அலுவல் ஆய்வுக் கூட்டத்துக்கு பின்னர் சபாநாயகர் appavu இது தொடர்பான தகவலை உறுதி செய்தார். 1/3 எம்எல்ஏ ஆதரவு இருக்கும் பட்சத்தில் தீர்மானம் விவாதம் எடுக்கப்படும். விவாதத்துக்கு பின்னர் நடைபெறும் வாக்கெடுப்பில் தோல்வியடைந்தால் தீர்மானம் முடித்து வைக்கப்படும். அதே நேரத்தில் வாக்கெடுப்பு வெற்றியடைந்தால் சபாநாயகர் மாற்றப்படும் வாய்ப்பும் உண்டாகும். ஆனால் அதிமுகவிடம் தற்போது 66 சட்டப்பேரவை உறுப்பினர்களே இருக்கிறார்கள் என்பதால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.